ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னுடைய ரொட்டீன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நான் எழுந்ததே வந்து கொஞ்சம் லேட்டு தான். ரொம்ப லேசியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னைக்காவது ஒரு டே வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அன்னைக்கு டே வந்து இருந்துச்சு. காலையில் எழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து கோலம் போட்டிருந்தாங்க. நான் அன்றைக்கி கோலம் போடல, ஏன்னா டைம் இல்லை அப்படின்றதுனால நான் போடல. எங்கள் அம்மா தான் சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. அந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து நான் கலர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ கலர் எடுத்து அடிச்சிட்டு இருந்தான். செம்ம காமெடியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அழகாக ஆனால் ஓரளவுக்கு வெளியில் வராத மாதிரி ஏதோ அடிச்சுட்டு உக்காந்துருந்தான். சரி சும்மா பண்ணிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காதில் மட்டும் அந்த பனி போகாமல் இருக்குது அதை மட்டும் போட்டு விட்டுட்டு சரி எதை பண்ணிட்டுரு அப்படின்னு சொல்லி விட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்து போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். டைட்டில் பார்த்துருப்பீங்க. எங்கள் பெரியப்பா பார்த்தீங்கன்னா வந்து இறந்து இன்னையோட வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. தவசம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, ஐயரெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு சாங்கியம் மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க, யா உங்களுக்கு ரெண்டு தம்பியா, இன்னொரு தம்பி யார், இல்லை உங்கள் உங்களுக்கு ரெண்டு பேருமே வந்து ஓன் பிரதரா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பீங்க. இன்னொரு தம்பி இருக்கான்ல, இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த தம்பி பார்த்தீங்கன்னா வந்து என்னோட பெரியப்பா பையன், அதாவது எங்கள் அப்பாவோடைய அண்ணன் பையன். எங்கள் பெரியப்பா பெரியம்மா ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிட்டாங்க. எங்கள் பெரியம்மா இறந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் ஆகுது. எங்கள் பெரியப்பா இறந்து இப்போ தான் வந்து ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கு தான் அதை பண்ண போகிறோம்னு சொன்னல, ஒரு சாங்கியம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட தான் இருக்கான். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் பெரியம்மா தான் வந்து இறந்தாங்க. பெரியம்மா இறந்து, நான் பெரியம்மானே சொல்ல மாட்டேன், அம்மான்னு தான் சொல்லுவேன். எனக்கு அதனால அது மாதிரி சொல்லவே வரல. எங்கள் அம்மா இறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் இவங்க ரெண்டு பேருமே தனியாக அதே வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. சமைச்சு சாப்பிட்டுட்டு தேவையானது ஏதாவது வேணும்னா மட்டும் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போயிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவங்க லைஃப் ஏதோ கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பாவும் வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுனால ஏதோ சடனாக திடீர்னு தான், ஆனால் ரொம்ப உடம்பு முடியாமல் அப்படிலாம் இல்லை, திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து தம்பி வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்கான். நீங்கள் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க, ஓன் பிரதரா ஓன் பிரதரா அப்படின்னு சொல்லிட்டு. இது டீட்டெயிலாலாம் சொல்ல முடியாதுல்ல கமெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவேன்.
இன்றைக்கி காலையில் எழுந்ததுமே பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் லேட்டாக எழுந்தேன் அப்படிங்கிறனால எங்கள் அம்மாவே காலையில் அந்த பெரியப்பாவுக்கு படைக்கிறதுக்கான சாப்பாடு எல்லாமே பண்ணிட்டாங்க. சாதம், சாம்பார், ரெண்டு பொரியல், பாயாசம் இதெல்லாம் பண்ணிட்டாங்க. வடை மட்டும் நீ சுட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு மாவு மட்டும் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு அங்கே போயிட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீட்டில் இப்போ யாருமே இல்லையா, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கன்றதுனால தம்பி இங்கே இருக்கிறனால அந்த வீடே வந்து ரொம்ப மோசமான நிலமையில தான் இருக்குது. அதனால் லைட்டாக வந்து முன்னாடி தான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஆள் வச்சு தான் க்ளீன் பண்ணோம். இருந்தாலும் திரும்ப வந்து கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி மட்டும் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போயிட்டாங்க. காலையிலே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் நான் வந்து இனிமேல் தான் வடை சுட்டுட்டு காஃபி எல்லாருக்கும் போட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. காஃபி மட்டும் போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதுக்கிடையிலே வந்து எனக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால ரொம்ப டல்லாக இருந்தது. அதனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். அதை மட்டும் நான் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதை ஒரு கிளாஸ் நான் வந்து குடிச்சிட்ருக்கேன். ஐயர் பார்த்தீங்கன்னா இன்னும் வரல, அதனால கொஞ்சம் பொறுமையாகவே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சரி நம்ம ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தலை வந்து இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணியிருந்தேன். நான் கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு சரி தலை பின்னிட்டு அதுக்கப்புறமா வடலாம் சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதில் என்ன புதுசாக உங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. நார்மலாக பண்ணுற மாதிரி தான் பண்ணுறேன். இந்த ரொட்டேட் பண்ணுவோம் இல்லையா ஃப்ரண்ட்டில் மட்டும், அந்த மாதிரி தான். மோஸ்ட்லி என்னோடய ப்ரைடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன். எனக்கு ஆசையாக இருக்கும் பண்ணும்போதே வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என்ன பண்ணாலும் எனக்கு வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்றது செட்டே ஆகாது. ஏதோ எனக்கு வர்றதை வந்து அப்படி டக்குன்னு போட்டுட்டு தான் போவேன். அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கேன். இது டீட்டெயிலாக வேணும்னா கண்டிப்பாக நான் வேறு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னுடைய நெத்திக்கு இது செட் ஆகுது. எனக்கு ஃபோர் ஹெட் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இது ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதுன்றதுனால இந்த ஹேர் ஸ்டைலே ஓரளவுக்கு இப்போ நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். வடைக்கு பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் அரைச்சிட்டு அரிசி மாவு அதெல்லாம் போட்டு வச்சுட்டு தான் எங்கள் அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அப்படியே போட்டு அப்படியே வச்சுருந்தாங்க. அதனால சரி நம்ம வெறும் வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துட்டு அப்படியே போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மாவு அரிசி மாவு வந்து சேர்த்தது சரியாக சேர்க்கல என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்ப வடை வந்து அன்றைக்கி எண்ணெய் உறிஞ்சிருந்தது. எல்லாருமே வந்து காமெடி பண்ணாங்க. எனக்கு வேறு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாகவே இருந்தேன் அப்படின்றதுனால சரி ஐயரும் வந்துடுவாங்க, டைம் ஆகிடும், அங்கே போயிட்டு கொஞ்சம் வீடியோ வந்து <clears throat> shoot பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிட்டு இருந்தேன்னா, அதனால வந்து சரி கொஞ்சம் பெரிய பெரிய வடையாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அள்ளி அப்புங்கள்ன்ற மாதிரி அள்ளி அள்ளி போடுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இருந்தாலும் எனக்கு வடை சுடணும் அப்படின்னாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும் தெரியுமா. அப்படி தான் அன்றைக்கி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். கடகடன்னு சுட்டேன். ஆனால் சுட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த வடையை வச்சு எல்லாரும் என்னை கலாய்ச்சாங்க. இது என்ன வடை? என் தம்பி சொன்னான், இது வடை மாதிரியே தெரியுதே, இது அதிரசம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் எண்ணெய் நிறைய குடிச்சிச்சு. வடை பார்க்கலாம் அழகாக தான் இருக்குது, ஆனால் எண்ணெய் நிறையா அப்படியே புழியலாம், ஒரு அரை டப்பாக்கிட்டே வரும், அந்த அளவுக்கு எண்ணெய் குடிச்சிச்சு. அதான் எங்கள் அம்மா மாவு வந்து சரியாக சேர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன், மறந்தே போயிடுறேன். இன்னொரு சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், லக்ஸின் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸு, அது இல்லாமல் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் விளாக்ஸும் வந்து அதில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து வந்துட்டேன். அங்கே எங்கள் பெரியப்பா வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஐயர்லாம் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த ஹோமம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டேன். ஏன்னா இது பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
அக்னே ஸ்வாஹா ஓம் பத் ஸ்வாஹா ஓம் ப ஸ்வாஹா ஓம் பத் ஸ்வாஹா ஸ்வாஹா சரஸ்வதி ஸ்வாஹா தேவதத்தா பிரகாம.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அந்த ஐயர் வந்து திருநீறு குங்குமம் அதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் ஏதோ பால் தீர்த்தம் மாதிரி கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு சூரியனை பார்த்து கும்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் பண்ணிட்டு சும்மா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா ஃபோட்டோ வந்து உள்ளே அந்த கிச்சன் கிட்ட வச்சுருக்கோம், அது காட்டுறேன் பாருங்கள். இவங்க தான். இவங்க வந்து சூசைட் பண்ணிகிட்டே இறந்துட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்றதுனால. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உண்மையாக சொல்கிறேன், என்னோட பெரியப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அண்ணன். ஆனால் அவர் செத்தப்போ கூட எனக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை. ஃபீல் பண்ணேன், அழுகை வந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு, அதெல்லாம் ஓகே தான். ஆனாலுமே வந்து எங்கள் பெரியப்பாவை விட எங்கள் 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 அம்மா இறந்தப்போ வந்து உண்மையாக எங் என்னாலலாம் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க அவங்க. ஏ நானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு வந்து பொண்ணு இல்லை, அவங்களுக்கு குழந்தை. இந்த தம்பியே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் வந்து பிறந்தான். அது வரைக்குமே வந்து என்னை தான் வந்து பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. இதுவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அவங்க இல்லாதப்பெல்லாம் ரொம்ப அந்த வீட்டில் அவங்க இருந்த இடம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கிச்சன், இது கிச்சனு, இங்கே சாமி ரூம் மாதிரி சும்மா அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த கிச்சன்லாம் பாருங்களேன், யூஸ் பண்ண பொருள்லாம் அப்படியே ஒன்று ஒன்று கிடக்கும். பாதி பொருள்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டாங்க எங்கள் அம்மா, எல்லாம் மோசமாக கிடக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஞாபகம் தான் எனக்கு வந்து வந்துச்சு. இங்கே அவங்க சாதம் வடிச்சிட்டு இருந்தது, பேசிகிட்டு இருந்தது, சிரிச்சிட்டு இருந்தது, இதெல்லாம் தான் எப்போவுமே எனக்கு வரும். அதனாலே அந்த வீட்டுக்கு நான் போகிறதே இல்லை. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.